எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 2024வது ஆண்டு புரட்டாசி 7வது நாள் திங்கட்கிழமை திருநாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி நன்னாள். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது இந்த சஷ்டி விரதம். அதுல வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு வரும். அமாவாசை பௌர்ணமி திதிகள் முடிந்த 6வது நாள் சஷ்டி அப்படின்னு சொல்றோம். சஷ்டினா 6 அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானினுடைய நெற்றி பிளம்புகளிலிருந்து 6 துண்டாக பிரிந்தவர் முருகப்பெருமான். எனவே முருகனை 6 தீபங்கள் கொண்டு வழிபாடு செய்வது அவ்வளவு சிறப்பு. அதனாலதான் தேய்பிறை சஷ்டி நாளாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டி நாளாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற முருகனினுடைய விசேஷ நாட்கள் செவ்வாய்க்கிழமை, பூசம், கார்த்திகை திருநாள், இதை கிருத்திகைன்னு கூட சொல்றது, இந்த நாட்களில் எல்லாத்திலையுமே 6 விளக்குகளை கொண்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி சிகப்பு மலர்களால் அவரை அர்ச்சித்து வணங்குவது என்பது அனைத்து விதமான சுப பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க செய்யும். இப்ப இந்த வீடியோ பதிவுல முருகனுக்கு ஏற்றக்கூடிய தீபங்கள்ல இரட்டை தீபம் என்று ஒன்று இருக்கிறது, 6 தீபங்கள் என்று ஒன்று இருக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி நான் சொல்ல போறேன். இதை தேய்பிறை சஷ்டி நாளன்று மறக்காம நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அனைத்து குறைகளும் நீங்கும். சகலவிதமான குறைகளும் கதிரவனை கண்ட பனி போல விலகிவிடும். வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள், துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த துன்பங்கள் அத்துணையும் நீங்கி வாழ்க்கையிலே புது வசந்தத்தை கொடுக்க வைக்கும் இந்த முருகப்பெருமானினுடைய இரட்டை தீப வழிபாடும் 6 தீப வழிபாடும். என்னங்க இரட்டை தீப வழிபாடு? பொதுவா முருகனை நாம வழிபாடு செய்யும் போது தீபம் இல்லாம வழிபாடே செய்யக்கூடாது. ஏன்னா முருகனே ஒரு ஜோதி வடிவானவர். முருகன் நெருப்பு பிழம்பு. அவரை நாம் ஜோதி முகமாகத்தான் வழிபாடு செய்யணும். ஸோ எப்ப நீங்க முருகனாலயம் போனாலும் தீபம் போட்டுட்டு வந்துருங்க. அது ரெட்டை தீபமா இருக்கணும். 2 தீபங்கள், 2 அகல் விளக்குகள்ல நீங்க பசு நெய் ஊத்துறது அவ்வளவு சிறப்பு. பசு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊத்திட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். கோயில்களிலும் இதை செய்யலாம், வீடுகளிலும் செய்யலாம். எவர் ஒருவர் காலையில் முருகனை நினைத்து ஒரு 6 மணிக்கு உள்ளார இதை செஞ்சிருங்க. குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையிலேயே 2 தீபங்களை ஏற்றி வருகிறாரோ, நல்லா புரிஞ்சுக்கணும். காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ரெட்டை தீபம் ஏற்றணும். முருகப்பெருமான் போட்டோ இருக்குன்னா இந்த பக்கம் ஒரு விளக்கு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திரி போட்டு தீபம் போட்டுக்கோங்க. 2 தீபம் போடணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் முருகன் கொடுத்துருவார். அனுபவ ரீதியா 21 நாள் அதிசயம் நடக்கும். இந்த 2 தீப வழிபாட்டுல அவ்வளவு சிறப்பு. ரெட்ட தீபங்கள் முருகனை நினைத்து தினமும் காலையில் ஏற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் 21 நாட்களில் நீங்கள் விரும்பியதை அத்துணையும் இறைவன் முருகன் உங்களுக்கு பெற்றுத் தருவார். ஏன்னா இந்த 2 தீபங்கள் ஏற்றும் போது இன்னொரு விஷயம் என்ன, திரி போடுறீங்க இல்லையா, அதுவும் ரெட்டை திரியா இருக்கணும். ஒரு திரியில போடக்கூடாது. 2 திரியை திரிச்சு நீங்க வந்து தீபம் போடணும். ரெட்டை தீபம் ரெட்டை திரி போட்டு நீங்க நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா சகலமும் உங்களை வந்து சேரும். சகலவிதமான பிராப்தமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தேய்பிறை சஷ்டி நாளன்று வீட்டில் இருக்கிற பெண்கள், ஏன்னா வீட்டுல தீபம் பெண்கள் கையால ஏற்றணும். ஆண்களும் பூஜை செய்யலாம், விரதம் இருக்கலாம், தப்பில்லை. ஆனா பெண்கள் கையால தான் தீபம் ஏற்றணும். ஸோ அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அகல் விளக்கு நீங்க வந்து 2 விளக்குல பசுனையும் நல்லெண்ணையும் ஊற்றிட்டு 6 மணிக்குள்ளார தேய்பிறை சஷ்டி நாள்ல நீங்க தீபம் போட்டு வணங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிற நிலம் வாங்குவீங்க, வேலை கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். கந்தர் அனுபூதி அப்படின்னுட்டு ஒரு பாடல் வரி இருக்கு, செக் பண்ணி பாருங்க நெட்ல. அந்த வரிகளை முருகனை நினைத்து நீங்கள் பாராயணம் செய்ய வேண்டும். இல்லைங்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ எனும் இந்த மந்திரத்தை, இது ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம், சடாட்சர மந்திரம்னு இதுக்கு பேர். சரவணபவ மந்திரத்தை சடாட்சர மந்திரம்னு சொல்றோம். இப்படி சிவனுடைய மந்திரத்தை பஞ்சாட்சரம்னு சொல்றோமோ அதே மாதிரி முருகனினுடைய அந்த சரவணபவ மந்திரத்தை சடாட்சர மந்திரம்னு சொல்லுவோம். அந்த சரவணபவ மந்திரத்தை சொல்லி அந்த ரெட்ட தீப வழிபாடு செஞ்சீங்கன்னா, தேய்பிறை சஷ்டி செஞ்சீங்கன்னா சகலத்தையும் முருகனருளால் நீங்கள் பெறுவீர்கள். ஒண்ணு. ரெண்டாவது 6 தீப வழிபாடு, இது ரொம்ப விசேஷங்க. இதை வந்து காஞ்சி மகான் கூட ஒரு பக்தருக்கு சொன்னதாக ஒரு செவிவெளி செய்தி இருக்கு. 6 தீபங்களை நீங்க எடுத்துக்கணும். அதாவது சாரி, 6 விளக்குகளை எடுத்துக்கணும். 6 அகல் விளக்குகளை எடுத்துக்கிட்டு ஒரு முறை தண்ணியில போட்டு வாஷ் பண்ணி காய வச்சிடணும். ஏன்னா எப்பயுமே அகல் விளக்கை நீங்க பயன்படுத்தும் போது நீங்க தண்ணியில வாஷ் பண்ணி அப்புறம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா தோஷம் அப்படிங்கிறது மண்ணுக்கு இருக்கு, மண் தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம இப்போ ஒரு வீடே கட்டுறோம், எடுத்தமேனு கட்டுறதில்ல, அதுக்கு உண்டான பூமி பூஜை பண்றோம். எதுக்கு அந்த பூஜை பண்றோம்? அதாவது அந்த மண்ணில தோஷம் இருக்கு, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஏதாவது குற்றம் பண்ணியிருக்கிறாங்கோ, ஏதாவது பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் பூமி பூஜை பண்றது. அது மாதிரிதான் இந்த தோஷம் நீக்கிறது. தோஷம் நீக்கிறது ஒன்றும் இல்லை, தண்ணியில போட்டு நினைச்சு எடுத்து காய வச்சிட்டீங்கன்னா தோஷம் நீங்கிடும். தண்ணீரும் வெயிலும் பட்டால் எந்த தோஷமும் நீங்கிவிடும். அதனாலதான் இப்ப நம்மளுக்கு ஏதாவது தீட்டாயிடுச்சுன்னா குளிச்சுட்டு சூரியனை கும்பிடுங்கன்னு சொல்றது அதனாலதான், சரிங்களா? ஸோ அந்த தோஷத்தை நீக்கிட்டு அந்த மண்ணகல் விளக்கு 6 விளக்கு ஸ்ட்ரைட்டா நீங்க கோயில் போயிடலாம், முருகன் கோயில் போயிடலாம். போயிட்டு 6 விளக்குல வச்சு இது என்னைக்கு செய்யலாம்னா செவ்வாய்க்கிழமை நாள் செய்யலாம், சிறப்பு. கார்த்திகை நாள்னு செய்யலாம், சிறப்பு. பூச நட்சத்திரத்துல செய்யலாம், உங்க ஜென்ம நட்சத்திரத்துல செய்யலாம். நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துல செய்யலாம். இல்லைன்னா சஷ்டி நாள்ல செய்யலாம். முருகனுடைய எண்ணற்ற விரதங்களும் சஷ்டி விரதம் ரொம்ப அளப்பரியது. ஸோ சஷ்டி நாள் அன்று நீங்க என்ன பண்ணணும்னா இந்த 6 தீப இந்த விளக்கை வச்சு நெய், பசு நெய் ஊற்றிட்டு தீபம் போட்டுட்டு அங்கேயே உக்காந்துட்டு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை சொல்லி முருகனே நீயே துணை நீயே கதி என்று மனமாற உருகி வேண்டிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் தேய்பிறை சஷ்டி நாள்ல முருகன் உங்களுக்கு தேவையான அத்துணையும் கொடுப்பார். அங்கேயும் கோயிலையும் நீங்கள் கந்தர் அனுபூதி உங்களுக்கு சொல்ல தெரியுது, நீங்க வந்து மனப்பாடம் பண்ணி நான் சொல்றேன் ட்ரை பண்றேன் அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லதுங்க. சஷ்டி நாள்ல விரதம் இருந்து பெண்கள் வேண்டிக் கொண்டால் கண்டிப்பா குழந்தை பிறக்குங்க. அதுவும் புரட்டாசி தேய்பிறை சஷ்டி ரொம்ப விசேஷங்க. புரட்டாசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதிரியான மாதங்கள்ல வர தேய்பிறை சஷ்டியிலலாம் பெண்கள் விரதம் இருந்து, விரதம்னா என்ன, சாப்பிடாம இருக்கணும். ஏன் நாம விரதம்னு சொல்றோம்? வீங்கிற பேருக்கு ஒரு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா கடவுள் அர்த்தம். வி அப்படிங்கிற வார்த்தை கடவுள், ரதம்னா தேர்னு அர்த்தம். இந்த இடத்துல தேர் என்பது நம்ம உடம்பு, வீங்கிறது கடவுள். வீங்கிறதுனா வீணா மிகப்பெரியவன் அர்த்தம். இந்த உலகத்தின் மிகப்பெரியவன் யார்? கடவுள். சோ நம் உடலாகிய தேரில், அதாவது உடலாகிய தேர் எனும் ரதத்தில் இந்த உலகத்தின் பெரியவனாகிய வி என்னும் கடவுளை அமர வைக்கிறோம். அதான் விரதம். வீணா கடவுள், ரதம்னா நம்மளோட உடம்பு. சோ அந்த கடவுளை இந்த உடல்ல சேர்க்கிறோம். கடவுள் வந்து உடல்ல எப்ப சேருவாருன்னா காமம் நீங்கணும், ஆசை நீங்கணும், அது மோகம் நீங்கணும். இதெல்லாம் எப்ப நீங்கும்னா நீங்க பசியோடு இருக்கும் போது தான் நீங்கும். பாருங்க, பசியோடு இருக்கும் போது இதெல்லாம் தோணவே தோணாது. பாருங்க, நீங்க வந்து ரொம்ப வயிற்று பசியோடு இருக்கும்போது ஆசை வராது, அடுத்தவனை அழிக்கணும்னு வராது, காமம் வராது. என்ன வரும்? நம்ம ஒன்றும் சாப்பிடணும்னு தோணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேரா மயக்கமா இருக்கும். இந்த விஷயத்தை தான் இந்த விரதங்கிற விஷயமே. ஸோ அப்படி விரதம் இருக்கும்போது மனசு ஒரு நிலப்படும்.
உடல் உங்கள் மனதின் கட்டுப்பாட்டை மீறி இயங்காது விரதம் இருக்கிற சமயத்துல. ஸோ நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்படி நாம விரதம் இருந்து முருகனே ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லி விரதம் இருந்து காலையில் இரட்டை தீப வழிபாடும் மாலையில் 6 தீப வழிபாடும் இந்த தேய்பிறை சஷ்டி நாளன்று நீங்கள் ஏற்றி விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த முருகனினுடைய திருவருளால் உங்களுக்கு அனைத்து விதமான சௌபாகியமும் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. முருகப்பெருமானுக்கு இளநீர் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் ரொம்ப விசேஷம். தேய்பிறை சஷ்டி நாள்ல முருகனாலயம் சென்று முருகனுக்கு இளநீர் மற்றும் தேனை கொடுத்து அபிஷேகத்துக்காக அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டீங்கன்னா முருகனினுடைய திருவருளால், முருகனினுடைய மிகப்பெரிய அந்த ஒரு அருட்கடாட்சத்தால் நீங்கள் வேண்டியது வேண்டியபடி நிச்சயமாக ஈடேறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.